பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் ஜமாத்துல் தலைவராக இருக்கின்றார்கள். அதனுடைய சிறப்பையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அடுத்து இல்லாமல் இந்த மாவட்டத்திலே அரசு காட்சியாக எங்கள் பள்ளியை, எங்கள் மதரசா ஜாமியாவை வழிநடத்தி செல்கின்ற நாஜர் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா அரசு மூலியமாக தந்திருக்கின்றான். இப்படிப்பட்ட பல சிறப்புகளை உடைய இந்த ஜாமியாவை மேலும் மேலும் சிறப்பாக்குவதற்காக எதிர்காலத்தில் நவீனமாக நவீன முறையில் மாணவர்களுக்கு பல வசதிகளை செய்வதற்காக ஜாமியாவுடைய நிர்வாகக்குழுவிலே முடிவு செய்யப்பட்டு எல்லா நவீன வசதிகளுடன் கூடிய எல்லா வசதியும் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இங்கே வந்திருக்கின்ற உலமா பெருமக்கள், ஒரு ஊர் இந்த ஊர் மக்கள் மற்றும் இந்த அருகிலுள்ள அனைவரும் இந்த ஜாமியாவுக்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி அல்லாஹ்வின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கல்வியின் சிறப்பை பற்றியெல்லாம் உங்களுக்கு மிக அனைத்தமாக அழகாக எடுத்து தந்தார்கள். இன்மை மட்டுமல்ல, மறுமையிலும் பயன் தரக்கூடிய இந்த கல்வியின் கற்பது மூலமாகத்தான் ஒரு மூமின் ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும் என்பதை சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நிலைமைகளை பற்றியும் சில மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். நாங்கள் எங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் என்னவென்றால், இந்த மதரசா நிர்வாகம் அவரது எங்களுடைய திட்டங்களுக்கு உலமாக்க பெருமக்களை இங்கே பணிபுரிகின்ற பேராசிரியர்களை நாங்கள் ஆதரவு கொடுங்கள், எங்களுடைய திட்டங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருங்கள் என்று கேட்பதில்லை, உங்களுடைய திட்டங்களுக்கு நாங்கள் தான் ஆதரவாக இருப்போம் என்பதுதான் சொல்கின்றோம் என்று ஆதரவாகத்தான் இருப்பதுதான் இந்த நிர்வாகத்தினுடைய பாரம்பரிய பெருமையாக இருக்கிறது. ஆகையினால் ஆசிரியர் பெருந்தகைகளுடைய அவர்களுடைய திட்டங்களுக்கு தான் நாங்கள் ஆதரவளித்து வருகின்றோம். எங்களுடைய ஆதரவு என்னவென்றால், இங்கே மாணவருடைய வருகை குறைவாக இருக்கிறது. மக்களுடைய மனநிலையில் அதில் அவர்கள் சொன்னது போல் மூளை செய்யப்பட்டு இன்று படிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மனநிலையிலே தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலே கொண்டு சேர்க்கின்றார்கள். அதை அந்த பல அந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நம்முடைய சமுதாயத்தவர்கள் நிறையாக சம்பாதிக்கின்ற ஆசைகளில் சமுதாய பணிக்காக பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கே ஜமாத்தார்கள் செய்வது போல் அங்கே நம்முடைய தீனை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் ஆதங்கம் இல்லாமல் அந்த கல்வியை கொண்டு வரும் என்று தர வேண்டும் என்ற எண்ணம் ஒரு காலத்தில் இதற்கு மெருகூட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு சில சிறு சிறு மாற்றங்களை தான் நாம் செய்ய ஆசைப்படுகின்றோம். ஆகையால் இந்த கல்வி என்றென்று நிலைத்திருப்பதற்கு இந்த ஊர் மக்கள், இந்த நிர்வாகம் என்றும் சாதகமாக இருக்கும் என்பதை உறுதி சொல்லி இந்த விழாவிலே சிறப்பாக நடத்தி தந்த எங்கள் ஜாமியாவின் அரபிக் கல்லூரியின் தலைவர் அல்ஹாஜ் ஏ அகமது அபி அவர்களுக்கும், இந்த விழாவிலே சிறப்பாக வரவேற்பை வழங்கிய எங்கள் அரபிக் கல்லூரியின் செயலாளர் அல்ஹாஜ் பி ஏ முகமது யஹ்யா அவர்களுக்கும், இந்த விழாவிலே சனது வழங்கி சிறப்பித்த சைகுல் ஜாமியா சதுர முதலீஸ் முஃப்தி அல்லாமா ஹாஃபில் காரி அரசு காஜி ஏ நூல் அவர்களுக்கும், இங்கே தங்களுடைய திறமைகளெல்லாம் பாராமல் எங்கள் மீது வைத்த அன்பு, அவர்கள் சொல்வது போல் நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த அன்பின் காரணமாக இங்கு வந்து வருகை தந்து ஒரு அழகான ஆழமான ஒரு அறிவுரைகளை அர்த்தமான ஒரு சொற்பொழிவு செய்த பெங்களூர் தாருல் உலூம் சபீர் ரசா முதல்வர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் முஃப்தி அமீர் அசரியத் கன்னடா முகமது அஸ்ரப் அலி அவர்களுடைய ஹசரத் அவர்களுக்கும், இங்கே அறிவு உலகம் என்று சொன்னேனே, அந்த அடுக்கு மொழியிலே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் மக்களுக்கு புரிகின்ற பாணியிலே அழகாக அர்த்தத்தோடு இந்த காலத்தினுடைய வெடிப்பு, இந்த காலத்தினுடைய சூழ்நிலையை தன்னுடைய எந்த ஒருவருடைய எதிர்ப்புகளுக்கும் அஞ்சாமல் இங்கே தான் சொல்லி காட்டிய சென்னை அடையாறு பெரிய பள்ளிவாசல் தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் அல்ஹாஜ் எம் சதீந்திரன் அவர்களுக்கும் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் மௌலானா மௌலவி சைபுல் ஹதீஸ் ஏ எம் அப்துல் ரஹ்மான் ஹசரத், மௌலானா மௌலவி சைபுல் ஃபிக்ஹ் முஃப்தி எஸ் ஏ அப்துல் ஹசரத், மௌலானா மௌலவி பி எஸ் அப்துல் அலி ஹசரத், மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி ஆர் முகமது அஹமது அவர்கள், மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் ஏ முனவர் ஹசன் ஹசரத், மௌலானா மௌலவி எஸ் ஏ சைஃபுல்லா ஹசரத், மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் எம் முகமது காசிம் ஹசரத், மௌலானா மௌலவி ஜே ஜாக்கிர் ஹுசைன் ஹசரத், மௌலானா மௌலவி ஏ அப்துல் சமத் ஹசரத் மற்றும் இந்த விழாவில் பங்கெடுத்துக் கொண்ட உள்ளூர் வெளியூர் பெரியோர்கள் மற்றும் மாணவர்கள் சார்ந்தவர்கள் மற்றும் உலக பெருமக்கள், அவர்கள் சார்ந்தவர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த விழா ஏற்பாடுக்கு உதவி செய்த அத்தனை பேர்களுக்கும் நிர்வாக சார்பாக நன்றி தெரிவித்து என்னுடைய சிறிய விடையை சிறிய உரையை முடித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிறைவாக
ஒரு சிறிய அறிவிப்பு. இங்கே வந்திருக்கிற வெளியூரிலிருந்து வந்திருக்கிற அனைவருக்கும் உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அன்பு கூர்ந்த அனைவரும் தொழுகைக்கு பிறகு உணவு உண்டு செல்லுமாறு ஜாமியா மன்புல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைவாக ஜாமியாவுடைய மூத்த பேராசிரியர் எங்களின் உஸ்தாத் மௌலானா அப்துல் ரப் ஹஜ்ரத் அவர்கள் துஆ ஓதுகிறார்.
بسم الله الرحمن الرحيم. وقل لك الشكر يا إله الكريم. لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم. اللهم اجعلنا متمسكين بالكتاب والسنة. اللهم اجعلنا متمسكين بالكتاب والسنة. اللهم اجعلنا متمسكين بالسنة. اللهم اهدنا وصلنا واهدنا سبل السلام. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. ربنا لا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا أديته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك إلا قضيتها يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والحمد لله رب العالمين. صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم.